செம்மையா இது தேட்டர் வைப் தான். அங்கே எல்லாருமே டான்ஸ் ஆடு, ஸ்க்ரீன் கிட்ட போயிட்டு எல்லாம் டான்ஸ் ஆடுறது பரவமா இருக்குது. என்னமா பிஜிஎம் போட்டுக்கிறாரு, எத்தனை எத்தனை ரீமேக் சாங்ஸ் இருக்குது பயங்கரமா. எல்லா ரெஃபரன்ஸும், டீனா ரெஃபரன்ஸு, வாலி எல்லா பழைய படம் பார்த்த மாதிரி இருக்குது. அஜித்தோட எல்லா படமும் பயங்கரமா இருக்குது. தளபதி டைலாக்லாம் இருக்குது. அப்புறம் என்ன பயங்கரமா எல்லா ஆடியன்ஸும் வந்து என்ஜாய் பண்ணலாம். விஜய் ஃபேன்ஸ் கூட வந்து என்ஜாய் பண்ணலாம். அப்படி இருக்குது படம், வேற லெவலு. எது மீன்லாம் பார்த்து வர இல்லை, எல்லாருமே படத்தை வந்து பாருங்க, ஜாலியாக என்டர்டைமா பார்க்கலாம். எல்லாமே செம்ம வைப்பு. கதெல்லாம்
ஆதிக்கு என்ன சொல்ல விரும்புறீங்க? ஆதிக்கு என்ன சொல்ல விரும்புறீங்க?
ஆதிக் ஃபேன் பாய் சம்பவம். இந்த மாதிரி படம் பார்த்ததே இல்லை அஜித். இது இப்படி இது வைப் ஆகுது. மங்காத்தாலாம் எவ்வளோ பயங்கரமா இருக்குது. Good bad ugly தான். நம்ம விடாமுயற்சியில் என்னத்த விட்டோம், இங்கே பிடிச்சிட்டாங்க. எல்லா சீன்ஸுமே பயங்கரமா இருக்குது. விடாமுயற்சியில் எப்படி மாசு இல்லை, அது இல்லை, அப்படி இல்லை அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. பட் இதுல எல்லாமே இருக்குது. வேற லெவல் வைப்பு, எல்லா சாங் எல்லாமே தரமா இருக்குது. விடாமுயற்சியில எல்லாம் எல்லாமே இதில் பார்த்தா செம்ம என்ஜாய்மெண்ட், வேற லெவலில் இருக்குது படம். கொடுத்து 200 ரூபாய்க்கு ஒர்த்தான இது படம் தான். இதுதான் வேற லெவல் படம்.
ஹிட்டா படம்?
எல்லாருமே வந்து பார்க்கலாம்.
ஹிட்டா?
பிளாக் பஸ்டர். இந்த மாதிரி படம் பார்த்ததே இல்லை, வேற லெவலுக்கு பார்க்கலாம்.
ஓகே.
படம் நல்லா இருந்துச்சு பாருங்க.
ஆடியன்ஸை எப்படி பார்க்கறத விட பப்ளிக் ஆடியன்ஸ் எப்படி இந்த படத்தை பார்ப்பாங்க மேடம்?
பப்ளிக் ஆடியன்ஸ்னு தெரியல, பட் ஆனால் நிஜமாலே படம் சூப்பராக இருந்தது. எல்லாரும் வந்து கண்டிப்பாக பார்க்கணும்.
ஆ,
இது வந்து ஒரு மெசேஜ் சொல்ற படம் அந்த மாதிரிலாம் கிடையாது. ஒரு ஃபேன்ஸ்க்கான ஒரு நல்ல ட்ரீட்டான படம். நல்ல கலர்ஃபுல் எலிமெண்ட்ஸ் அப்படிலாம் வச்சு செம்மையாக எடுத்திருக்காங்க. So must watch.
Female ஆடியன்ஸ்க்கு எப்படி இந்த படம்?
நல்லா இருந்துச்சு. சிம்ரன்லாம் வந்து அந்த ஒரு பாட்டெலாம் செம்மையாக இருந்தது, எக்ஸ்பெக்ட் பண்ணலை. So it is really nice.
Petrol block நல்லா இருக்குன்னு சொன்னீங்க.
ஆமாம், அதில் அந்த I'm waiting என்ற அந்த டைலாக் வச்சு அதை முடிச்சிருந்தாங்க. ஸோ நல்லா இருந்தது.
ஆதிக் சார் சொன்னதை செஞ்சுட்டாரா?
அஃப்கோர்ஸ் நாங்கள் எதிர்பார்த்ததை விட அதிகமாக. நான் ஆக்சுவலி எக்ஸ்பெக்டேஷன் வைக்க மாட்டேன். பட் தலை படம் எப்படி இருக்கணும், சரி புது டைரக்டர் எப்படி இருப்பாங்க, இவங்களோட காம்பினேஷன் எப்படி இருக்கும், அந்த ஒரு எக்ஸ்பெக்டேஷன் இருக்கும். அதில் வந்து அவர் சொன்னதை விடவே நல்லாவே டெலிவர் பண்ணியிருக்காரு.
அடுத்த படம் இவர் கொடுத்தா ஓகேவா?
யா ஃபைன். அவர் தலை படம் நடிச்சா போதுங்க, அவ்வளோதான். யார் கூட நடிக்கிறார் அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை.
இல்லை, நீங்கள் சாட்டிஸ்ஃபைடு, அதுக்கு தான் கேட்டேன்.
Yeah, I am satisfied, of course.
Okay, thank you. Ajith ஃபேன்ஸாக இந்த படம் பார்த்தீங்களா இல்லை காமன் ஆடியன்ஸாக சொன்னீங்களா?
இல்ல, காமன் ஆடியன்ஸா பார்த்தா ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. ஆனா உண்மையாவே இங்கேயே வந்து தலை ஃபேன் ஆயிட்டேன்.
தேட்டரில் ஆடியன்ஸ் எல்லாரும் எப்படி என்ஜாய் பண்ணாங்க?
ரொம்ப ரொம்ப என்ஜாய் பண்ணாங்க எல்லாரும்.
உங்களுக்கு இந்த படம் சாட்டிஸ்ஃபைடா?
ரொம்ப சாட்டிஸ்ஃபைட்.
ஆதிக் சார் அடுத்த படம் பண்ணா ஓகேவா?
சூப்பரா இருக்கு உண்மையா.
ஓகே.
சூப்பரா இருக்கு ப்ரோ படம், வேற லெவல்ல இருக்கு. வந்து சூப்பரா பார்த்துட்டு ஃப்ரெண்ட்ஸ் கூட எல்லாம் வந்தீங்கன்னா, ஃபேமிலியோட வந்தீங்க, யாரு கூட வந்தீங்கனாலும் என்ஜாய் பண்ணி பார்த்துட்டு போகலாம்.
ஃபீமேல் ஆடியன்ஸ் எப்படி இந்த படத்தை எடுத்துக்கிறாங்க?
நான் அதான் நானே அவ்வளவுதான் எழுந்திரிச்சு ஆட வேண்டியதுதான் டான்ஸ். அந்த அளவுக்கு சூப்பரா இருக்கு படம், வேற லெவல்ல இருக்கு.
ஆதிக் சாருக்கு என்ன சொல்றீங்க?
சூப்பரா பண்ணிருக்காரு. அவரு தான் ஃபேன் பாய் மொமெண்டே கிரியேட் பண்ணி வச்சிருக்காரு உள்ள. வேற லெவல் தல வேற லெவல்ல இருக்கு.
இந்த படத்துக்கு மிக்சட் ரிவ்யூலாம் வருதே மேடம்.
அதெல்லாம் பார்க்காதீங்க. அதான் சொல்லிட்டாரு, தலையோட இத்தனை வருஷத்துக்கான எல்லா மூவியோட எல்லாத்தையுமே உள்ள போட்டு சூப்பரா ஒண்ணு கொடுத்து வச்சிருக்காரு. பார்த்து என்ஜாய் பண்ணுங்க. இதுலலாம் வந்து லாஜிக்லாம் பார்க்காதீங்கங்க தயவு செய்து.
ஹிட்டா பிளாக் பஸ்டரா படம்?
பிளாக் பஸ்டருங்க. அதுக்கு மேல தலை வந்தாலே படம் பிளாக் பஸ்டர் தான். அதுல என்ன டவுட் இருக்கு? எதுவுமே கிடையாது. வந்துச்சா எல்லாருமே வரலாம்.
ரிப்பீட் ஆடியன்ஸ் வருவாங்களா மேடம்? ரிப்பீட் ஆடியன்ஸ் திரும்ப படம் பார்க்க.
நானே செகண்ட் ஷோ நேத்து ஒரு ஷோ வந்து பார்த்துட்டு போயிட்டேன். இன்னைக்கு செகண்ட் ஷோ வந்திருக்கேன் திருப்பி. வேற லெவல்ல சூப்பரா இருக்கு. எத்தனை வாட்டி வந்து வேணாலும் பார்த்துட்டு போகலாம்.
டிக்கெட் வாங்கினதுக்கு உங்களுக்கு சாட்டிஸ்ஃபைட்?
எனக்கெல்லாம் ரொம்ப சாட்டிஸ்ஃபைடு. கஷ்டப்பட்டு வாங்கி பார்த்துக்க வந்தோம். ஐயோ இதுலயும் வச்சு செஞ்சுடுவாங்களோ, ஏதாச்சும் பண்ணிடுவாங்களோ, விடாமுயற்சிக்கு வச்சு ஓவரா நம்மள செஞ்சுட்டாங்கன்னு நினைச்சிட்டு வந்தோம். சூப்பரா இருக்கு. காசு கொடுத்து வந்து பாக்குறதுக்கு எதுவுமே ஒரு நிமிஷம் கூட டயர்ட் ஆயிட்டு ஐயோ படம் லேகா இருக்கு அதெல்லாம் எதுவுமே கிடையாது. வந்தீங்கன்னா என்ஜாய் பண்ணி பார்த்துட்டு போவீங்க.
அடுத்த படம் ஆதிக் பண்ணா ஓகேவா உங்களுக்கு?
ஓகே, சூப்பரா இருக்கும், நல்லா இருக்கும். ஃபேன் பாய் மொமெண்ட் இதுலயே கிரியேட் பண்ணிட்டாரு. அது எப்படி சொல்ல முடியாம இருக்கும். சூப்பரா இருக்கு.
அஜித் சார் என்ன சொல்ல விரும்புறீங்க? இது மாதிரி படம் பண்ணுமா?
இது மாதிரி நிறைய படம் கொடுங்க. ரொம்ப வச்சு செஞ்சுட்டாங்க. இதுக்கப்புறம் யாருமே கிடையாது, நம்ம தான் வச்சு செய்யலாம் எல்லாரையுமே. தயவு செய்து இந்த மாதிரி நிறைய படத்தை கொடுக்க சொல்லுங்க தலைய. இதுதான் சொல்லணும்.
நிறைய படத்துல அஜித் அட்வைஸ் பண்ணியிருக்காரு. ஆனா இந்த படத்துல மக்கள்லாம் சேர்ந்து ஒரு அட்வைஸ் பண்ணியிருக்காங்க. என்னன்னா மாஸ் தான் தலைக்கு. AK is on fire.
First half second half எது பயங்கரமா என்ஜாய் பண்ணுங்க?
First half விட செகண்ட் ஹாஃப் இன்னும் நல்லா இருக்கு. ஃபர்ஸ்ட் ஹாஃப்ல ஃபுல்லாக ரெஃபரன்ஸாக இருக்கு. செகண்ட் ஹாஃப்ல ஃபுல்லாக நல்ல ஒரு ஆக்ஷன் ட்ராமா எல்லாமே பக்காவா சூப்பராக இருக்கு படம்.
பாக்குற மாதிரி அவ்வளவு நகரவே முடியல, அவ்வளவு நல்லா இருக்கு படம்.
தியேட்டர்ல மக்கள் எல்லாரும் எப்படி என்ஜாய் பண்ணாங்க?
பயங்கரமா எல்லாம் பேப்பர்லாம் போட்டு ரொம்ப என்ஜாய் பண்ணி டான்ஸ் எல்லாம் ஆடினாங்க. ஸ்டேஜ் மேல ஏறி டான்ஸ் ஆடினாங்க. எங்களுக்கு ஒரு நல்ல எக்ஸ்பீரியன்ஸா இருந்தது. ரொம்ப நல்லா இருந்தது.
பழைய அஜித்தை திரும்பவும் பார்க்கும்போது எப்படி இருந்தது உங்களுக்கு?
ரொம்ப நல்லா இருக்கு. அவர் திருப்பி இதே மாதிரி பண்ணணும்.
இந்த மாதிரி படம் பண்ணா நீங்க ஆதரவு கொடுப்பீங்க
கண்டிப்பா ரொம்ப நல்லா இதே மாதிரி நிறைய செய்யணும். நல்லா இருக்கு படம், நல்லா இருக்கு, ரொம்ப நல்லா இருக்கு.
உங்களுக்கு சார்?
சூப்பரோ சூப்பர், அதகலம் பண்ணிட்டாரு. God bless him.
படம் எந்த அளவுக்கு என்ஜாய் பண்ணீங்க?
படம் சூப்பரா இருக்கு, நல்ல விறுவிறுப்பா இருக்கு. ஆரம்பத்திலேருந்து கடைசி வரைக்கும் ஒரே விறுவிறுப்பு தான்.
அப்ப சென்டிமெண்ட் எப்படி இருக்கு?
ரொம்ப சூப்பரா இருக்கு. விசுவாசத்தை நினைவுபடுத்துது. விசுவாசத்துல பொண்ணு அப்பா சென்டிமெண்ட், இதுல புள்ள அப்பா சென்டிமெண்ட், ரொம்ப சூப்பரா இருக்கு.
பழைய அஜித்தை பார்க்கும்போது தியேட்டர்ல எப்படி இருந்தது?
ரொம்ப என்ஜாய் பண்ணி பாக்குறாங்க, ரொம்ப நல்லா பாக்குறாங்க, ரொம்ப என்ஜாய் பண்றாங்க. ரொம்ப சத்தம் எல்லாம் ஒரே
படம் ஹிட்டா சார்?
படம் ஹிட்டு, படம் ஹிட்டு, சூப்பர் ஹிட்டு.
படம்
சூப்பராக இருந்தது ப்ரோ. சரியான மாஸான என்டர்டைன்மெண்ட்டு. அஜித்லேருந்து நம்ம எதிர்பார்க்குற ஒரு விஷயம் இந்த மாஸ் எலமெண்ட் இந்த படத்தில் நல்லா ஃபுல்ஃபில்லாக இருக்குது. ஸோ ஃப்ரேம் பை ஃப்ரேம் செதுக்கிருக்காங்க அஜித்தை, மாஸாக இருக்குது.
கொஞ்சம் மிக்சட் ரிவ்யூ வருது ப்ரோ, அதனால கேட்டேன்.
மிக்சட் ரிவ்யூ லைக் நிறைய பேர் சொல்கிறது என்னன்னா படத்தில் கதை இல்லை, ஸோ கதை இல்லாமல் எப்படி ஒரு படம் எடுக்கலாம் அப்படின்றதெல்லாம் சொல்கிறாங்க. இந்த படத்துக்கு கதையே தேவையில்லை, அவர் ஃப்ரேம் பை ஃப்ரேம் செதுக்கியிருக்காங்க.
நீங்கள் கதைக்காக வராங்க. ஒரு 2 hours 3 hours உங்களுக்கு ஜாலியாக போர் அடிக்காமல் ஃபன்ஃபுல்லாக போகுதா, மாசாக அஜித்தை பார்க்க முடியுமா, அதுக்காக வந்து வேணால் பாருங்கள்.
தேட்டரில் ரெஸ்பான்ஸ் எப்படி இருந்தது ஆடியன்ஸ்?
தெருக்கி விட்டாங்க ப்ரோ. ரோஹினாலே அஜித் தான் சொல்ல வேணும். நல்ல ரெஸ்பான்ஸ் தான் ப்ரோ.
இது எப்படி எந்த அளவுக்கு ஹிட் அடிக்கும் ப்ரோ?
இது ஹிட் அடிக்கும் ஃப்ளாப் அடிக்கும்ன்றதை விட என்டர்டைன்மெண்ட்டாக இருக்குமான்னு கேட்டால் கண்டிப்பாக ஒரு என்டர்டைன்மெண்ட்டாக இருக்கும். மற்றபடி நம்பர்ஸ் எல்லாம் தெரில, அது ஒரு ஒரு படத்துக்கு எப்படி வேரி ஆகுது, ஒரு ஒருத்தவங்க ஃபேன் பேஸ் பொறுத்து அதெல்லாம் மாறும். கண்டிப்பாக it's not a flop, it's a hit movie.
Hit movie sure?
Sure sure sure.
எல்லாரும் ஏற்றுக்கிட்டாங்கல்ல?
கண்டிப்பாக ஏற்றுக்கிட்டாங்க.
உங்களுக்கு இதில் இன்டர்வல் பிளாக் தான் படத்தில் நிறைய பேசப்பட்டது.
ஆமாம், லைக் ஏன்னா நிறைய ரெஃபரன்ஸ் தான் bro. படம் ஃபுல்லாக ரெஃபரன்ஸ் இருக்குது. ஸோ இன்டர்வல் பிளாக்ல அவர் இன்னொரு சூப்பரான ரெஃபரன்ஸ் வச்சுருக்காங்க. ஸோ நான் ஸ்பாயில் பண்ண விரும்பல. வாங்க என்ஜாய் பண்ணி பாருங்கள், என்ஜாயபிளாக இருக்கும். ஒரு 3 years, 2.5 hours 3 years கிட்ட உங்களுக்கு நல்லா என்டர்டைன்மெண்ட் கேரண்டி.
தேட்டர்ஸில் டிக்கெட் கிடைக்குதா?
அதெல்லாம் ஈஸியாக கிடைக்கிது. நான்லாம் இன்னைக்கு நேற்று நைட் தான் புக் பண்ணேன், இன்னைக்கு காலைல வந்து பார்த்தேன்.
டீசர்லாம் பார்த்துட்டு நம்ம உள்ளே போவோம்ல, அந்த எக்ஸ்பெக்டேஷன் உங்களுக்கு ஃபுல்ஃபில் பண்ணிச்சா?
ஃபுல்ஃபில் பண்ணிச்சு ப்ரோ. லைக் வந்து கரெக்டாக டியூன் பண்ணிட்டாங்க, இதான் படத்தில் வரப்போகுதுன்னு சொல்லிட்டு. ஸோ நீட் ஒர்க் தான், வேறு லெவலில் இருந்தது. ஏகே ஃபேனாக நாங்கள் ரொம்ப சாட்டிஸ்ஃபைடாக இருக்கோம்.
ஆடியன்ஸ் எப்படி என்ஜாய் பண்ணாங்க?
பயங்கரமாக என்ஜாய் பண்ணாங்க. ஸோ எக்ஸலண்ட்டாக இருந்துச்சு மூவி. நான் இன்னைக்கு செகண்ட் டைம் வரேன், இன்னொரு 4 தடவை பார்ப்பேன். அந்த
ஆதிக் ஓகேவா உங்களுக்கு இந்த படம் பண்ண மூலியமா?
அதுக்கு வேறு லெவல் தான். லைக் மார்க் ஆண்டனிக்கு ஈக்குவலாக இது பண்ணியிருக்காரு. ஸோ வேறு லெவலில் இருக்குது.
அஜித் சாருக்கு அப்புறமா யார் அதில் நல்லா பின் பாயிண்ட் பண்ணி சொல்லுவீங்க, நல்லா சூப்பராக பண்ணியிருக்காங்கன்னு?
அது அஜித் சார் தான். லைக் 5 விதமான அஜித் சார் காட்டுறாங்க. எங்கள் எல்லாருக்குமே எங்களுக்கு அஜித் தான். அஜித் தான் வேறு லெவல்.
அர்ஜுன் தாஸ் எப்படி உங்களுக்கு?
Arjun Das okay, like வந்து கரெக்டாக இருந்தது.
இதுல ஒரு கேமியோ சூப்பராக பண்ணியிருக்காங்கன்னு சொல்றாங்க, உண்மைதானா?
நான் தான் அந்த கேமியோ, எந்த கேமியோவும் இல்லை. ஜாலியாக என்ஜாய் பண்ணுங்க, அவ்வளோதான். தேட்டருக்கு வந்தாங்கன்னா என்ன பார்க்கலாம். Thank you.
ரசிகர் சொல்லுவாரு.
படம் தரமா இருந்துச்சுன்னா
ஏகே அட்டாக் அட்டாக்.
நீங்க எதிர்பார்த்த அந்த அஜித் வந்துட்டாரா?
அதுக்கு மேல எதிர்பார்க்காத அஜித்.
எதிர்பார்க்காததுக்கு மேலே இருந்தாப்புல. அப்படியே ஒரு ஒரு ஃப்ரேம் தலை அப்படியே பயங்கரமா இருக்காப்புல.
இதுக்கு காரணம் ஆதிக்கு என்ன சொல்ல விரும்புறீங்க?
அது எப்படி சொல்றது, டைரக்டால பண்ண முடியாது படத்தை, ஒரு ஃபேனால தான் பண்ண முடியாது.
ஃபேன் பாய் சம்பவம், பியூர் ஃபேன் பாய் சம்பவம்.
இந்த மாதிரி அடுத்தடுத்த படங்கள் ஆதிக் பண்ணா உங்களுக்கு ஓகேவா?
பண்ணணும் தலைவா, இந்த மாதிரி படம் தான், இந்த மாதிரி படம் தான் பண்ணணும். இப்ப தலையை வச்சு பக்காவா ஒரு படம் எடுக்கணும்னா இந்த படம் தான்.
இப்போ இதுக்கு முன்னாடி இன்னொரு படம் வந்துச்சுல, விடாமுயற்சி, அது வந்து படம் ஓகே. இது வந்து பியூர் ஃபேன் பாய் ஃபேன்ஸுக்கான படம் இது. அட்டாக் புட்டாக் தான்.
தலை ஃபேன்ஸ் எதிர்பார்க்குற படம்னா இந்த மாதிரி படம் தான் எதிர்பார்க்கறாங்க.
இந்த மாதிரி எதிர்பார்க்க.
தலையை இந்த மாதிரி தான் யூஸ் பண்ணணுமே, இந்த மாதிரி ஜானர்ல தான் யூஸ் பண்ணணுமே. அவருக்கு எதுவும் பக்காவா வருதுன்னா இதுதான், இது மாதிரி தான் யூஸ் பண்ணணும்.
அந்த ஷூட்ல ஐயோ தலைவனை மாறி ஆயிடுச்சு எனக்கு. அந்த ஒயிட் பிளாக் அந்த ஷூட் இருக்கு பாருங்க, அது என்ன சொல்லுவாங்க, மெஸ்மரைஸ். அது வார்த்தை வாயில வரல எனக்கு.
அஜித் சாருக்கு என்ன சொல்ல விரும்புறீங்க? அடுத்த படமும் இதே மாதிரி பண்ணணும்னு சொல்ல விரும்புறீங்களா? என்ன சொன்னாங்க?
பண்ணுங்க, எத்தனை நாளா பண்ணுங்க, நான் பார்க்கறதுக்கு நாங்க இருக்காங்க.
படம் ஹிட்டா பிளாக் பஸ்டர்?
ஹிட்டு தான் ப்ரோ, பிளாக் பஸ்டர் ஹிட்டு ப்ரோ.
தேட்டரில் எப்படி என்ஜாய் பண்ணாங்க ஆடியன்ஸ்?
நாங்கள் சீட்ல உட்காரல, நான் சீட்லேயே உட்காரல. நான் பாட்டு போட்டா ஃப்ரண்ட்ல போய் டான்ஸ் ஆடினதும் படம் நல்லா இருந்துச்சு.
கொடுத்த காசுக்கு ரொம்ப சந்தோஷமா வந்து.
ஓகே.
போயிடுச்சு பாருங்க, ஃபுல் என்ஜாய்மெண்ட் தான்.
பசங்கெல்லாம் எப்படி என்ஜாய் பண்ணாங்க?
பசங்க கூட வந்தா அவங்க எல்லாம் பிஜி அண்ணனுங்க, எங்க சீனியர்ஸ். நான் என் கிளாஸ் செட்டு பசங்க கூட வந்தா நான் இன்னும் என்ஜாய் பண்ணியிருப்பேன் நான்.
எதிர்பார்த்ததை விட நல்லா இருந்ததா படம்?
ஆமா, ரொம்ப எக்ஸ்பெக்டேஷனுக்கு வந்ததோட இன்னும் பூர்த்தி பண்ணிருச்சு படம்.
ஆதிக் சாருக்கு என்ன சொல்ல விரும்புறீங்க?
ரொம்ப நன்றி கடவுளே அஜித்தே, கடவுளே ஆதிக்கே. படம் விட்டுருங்க.
அடுத்த படமும் ஆதிக் பண்ணா உங்களுக்கு ஓகேவா?
இன்னும் எப்படி சிவா சிறுத்தை சிவாவுக்கு வாய்ப்பு கொடுத்ததுக்கு பதிலாக இவருக்கு இன்னும் 5 படம் வாய்ப்பு கொடுக்கலாம். சிறுத்தை சிவா ஒழிச்சிடலாம் அதோட.
இந்த மாதிரி படங்கள் அஜித் சார் கொடுத்தா வரவேற்பு கொடுப்பீங்களா?
கண்டிப்பா கண்டிப்பா வரவேற்பு கொடுப்போம்.
அஜித் சாருக்கு என்ன சொல்ல விரும்புறீங்க? அடுத்த படம் எப்படி இருக்கணும்னு?
அடுத்த படம் இதோட கிளாஸா இன்னும் விடாமுயற்சிக்கு எப்படி கண்டென்ட் ஓரியன்டா கொடுத்தாரோ அதே மாதிரி கண்டென்ட் ஓரியன்ட் பிளஸ் மாஸ் கொடுத்தா நல்லா இருக்கும் அடுத்த படம்.
ஸோ இந்த மாதிரி அஜித் ஃபேன்ஸ்க்கு ஏற்ற மாதிரி நிறைய படம் பண்ணுவாங்க.
ஆமா கண்டிப்பா அஜித் ஃபேன்ஸுக்கும் சரி, பப்ளிக் ஜென்ரல் ஆடியன்ஸுக்கும் சரி, பியூர் சினிமாவா ஒரு எப்படி அடுத்த லெவலுக்கு கொண்டு போற மாதிரி அவ அந்த படம்.
இந்த படம் ஹிட்டா பிளாக் பஸ்டரா?
ஹிட்டு பிளாக் பஸ்டர் இது தெரிக்க.